திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருவாசகம் வாழாப்பத்து திருப்பெருந்துறையுள் அருளியது. திருச்சிற்றம்பலம். பாரோடு விண்ணாய் பரந்த எம்பரனே பற்று நான் மற்றிலேன் கண்டாய். சீரோடு பொலிவாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. ஆரோடு நோகேன் ஆர்கெடுத்துரைக்கேன் ஆண்ட நீ அருளிலையானால் வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. வம்பனேன் தன்னை ஆண்ட மாமணியே மற்று நான் பற்றிலேன் கண்டாய். செம்பெருமானே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. உம்பரும் அறியா ஒருவனே இருவர்க்கு உணர்விறந்துலகம் ஊடுருவும் எம்பெருமானே என்னை ஆழ்வானே என்னை நீ கூவிக்கொண்டருளே. பாடிமால் புகழும் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். தேடி நீ ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. ஊடுவதுன்னோடு உவப்பதும் உன்னை உணர்த்துவதுனக்கென உறுதி. வாடினேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. வல்லை வாழறக்கர் புறம் எரித்தானே மற்று நான் பற்றிலேன் கண்டாய். தில்லை வாழ் கூத்தா சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே. எல்லை மூவுலகும் உருவி அன்றிருவர் காணும் நாள் ஆதியிரின்மை வல்லையாய் வளர்ந்தாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. பண்ணின் நேர்மொழியால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். திண்ணமே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. எண்ணமே உடல் வாய் மூக்கோடு செவிகண் என்றிவை நின்கனே வைத்து மண்ணின் மேல் அடியேன் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. பஞ்சின் மேல் அடியாள் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செஞ்சவே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. அஞ்சினேன் நாயேன் ஆண்டு நீ அளித்த அருளினை மருளினால் மறந்த வஞ்சனேன் இங்கு வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. பருதி வாழ் ஒளியாய் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். திரு உயர்கோல சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. கருணையே நோக்கி கசிந்துளம் உருகி கலந்து நான் வாழுமாறியா மருளனென் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. பந்தனை வீரலால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செந்தழல் போல்வாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. அந்தமில் அமுதே அரும்பெரும் பொருளே ஆரமுதே வந்துய ஆண்டாய் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. பாவநாசா உன் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். தேவர்தம் தேவே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. மூவுலகுருவ இருவர்க்கில் மேலாய் முழங்கழலாய் நிமிர்ந்தானே. மாவுரியானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. பழுதில் தொல்புகழால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செழுமதி அணிந்தாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. தொழுவனோ பிறரை தூதிப்பனோ எனக்கோர் துணையன நினைவனோ சொல்லாய். மலவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. தொழுவனோ பிறரை தூதிப்பனோ எனக்கோர் துணையன நினைவனோ சொல்லாய். மலவிடையானே வாழ்கிலேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.